ஓம் சக்தி தாயே, எல்லாரும் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்களுக்கு புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், கைரேகை ஜோதிட ஜோதிடப்படி சந்தர்ப்பம், வாழ்வில் உயர்வதற்கு சந்தர்ப்பம் கிடைக்குமா? ஒரு சில பேருக்கு கிடைக்கிறது இல்லை, ஒரு சில பேருக்கு கிடைக்குது. அது கைரேகையில் கண்டுபிடிக்க முடியுமானா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். வாங்க நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். இப்போ கைரேகைப்படி வாழ்க்கையில் உச்சத்தை அடைய சந்தர்ப்பம் கிடைக்குமா? ஒரு சில பேருக்கு கையை பொறுத்தவரை ரெண்டு கையும் பார்க்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். ஒரு கையை வச்சு நான் சொல்லித்தரேன், பார்த்துக்க. ரெண்டு கையும் சொல்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு கையை நம்ம பார்த்து நம்ம உங்களுக்கு விளங்கலைன்னா திரும்ப ஒரு தடவை பாருங்கள், நல்லா விளங்கிடும். சரிங்களா? இப்போ நம்ம கையை பார்த்த உடனே கை நல்லா பள பளன்னு தாமரை இதழ் இருக்குது பார்த்தீங்களா? ரொம்பவும் சகப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் டிமாகவும் இருக்கக்கூடாது. லைட்டாக தாமரை இதழ் மொழி நல்லா இதழ் மாதிரி நல்லா சிறப்பாக இருந்துருச்சுன்னா நல்ல ஒரு சிறந்த அமைப்பு. கை ரேகை நல்லா கை நல்லா இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது ரேகையை பொறுத்தவரை ஆயில் ரேகை பங்கப்படாமல் இருக்கணும். பங்கம்னா என்ன சார்? ஆயில் ரேகை வெட்டு துண்டு தீவு இதெல்லாம் நம்ம இப்போ நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஆயில் ரேகை இருந்து செவ்வாய் ரேகையும் இருந்ததுன்னா ஆயில் தீர்க்கமாக இருக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். புத்தி ரேகையை பாருங்க. புத்தி ரேகை லைட்டாக ஆரம்பிச்சு அப்படி நல்ல நேராக வந்திருக்கு. புத்தி ரேகை நல்ல புத்தி, இது மாதிரி விடுபடாம வெட்டு துண்டு இல்லாமல் இருந்துருச்சுன்னா நல்ல சிறப்பான அமைப்பு. அதே மாதிரி இறுதி ரேகை, அதே மாதிரி விதி ரேகை, சூரிய ரேகை, இந்த மாதிரி இருந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு சந்தர்ப்பம் ஓரளவு கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். முழுமையா உச்சத்தை அடையிறதுக்கு எப்ப சார் சந்தர்ப்பம் கிடைக்கும்? வாழ்க்கையில இப்ப நம்ம ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம். நாலு கிரகம் உச்சமா இருக்கு, ரெண்டு கிரகம் உச்சமா இருக்கு, ஒரு கிரகம் உச்சமா இருக்கு, இல்ல ஆட்சியா இருக்கு, உச்சமா இருக்கு. நல்ல கிரகம் நல்லா இருக்குங்க, உங்க ஜாதகம் நல்லா சிறப்பா இருக்குன்னு ஜோதிடர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த தசை புத்தி வர வேண்டும். அந்த கிரகம் உச்சத்துல இருந்து அது நல்ல நல்லது செய்யக்கூடிய இடத்தில் இருந்து, அதாவது ஒன்று அஞ்சு ஒன்பது ஒன்று நாலு ஏழு பத்து இந்த மாதிரி இடத்துல உச்சமா இருந்து ஆட்சியா இருந்து அந்த தசை புத்தி வந்தால் சிறப்பாக வேலை செய்து வாழ்க்கையில் முன்னுக்கு வருவார்கள் ஜாதகம் சொல்லுது. இப்போ நம்ம கைரேகை எடுத்துக்கோம் சார். கைரேகைப்படி அந்த சந்தர்ப்பம் எல்லாருக்குமே கிடைச்சிருந்தானே எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. காரணம் நான் நிறைய கையா பார்த்துருக்கேன், அதனால நான் சொல்றேன். கை நல்லா சிறப்பாக இருக்கும், ஆயுள் ரேகையும் நல்லா இருக்கும், புத்தி ரேகையும் நல்லா இருக்கும், இருதய ரேகையும் நல்லா இருக்கும், விதி ரேகையும் நல்லா இருக்கும். மிச்சம் மேடுகளும் நல்லா இருக்கும். சுக்கிரமேடு நல்லா இருக்கும், சந்திரமேடு நல்லா இருக்கும், செவ்வாய் நல்லா இருக்கும், குரு நல்லா இருக்கும். இருந்தாலும் அந்த ஆசையோடைய எண்ணம் நின்றுவிடும். ஒரு சில பேருக்கு இந்த சூரிய மேடு சரியா இருக்காது, சூரிய ரேகையும் இருக்காது. அப்படிங்கும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும்? எல்லாம் இருக்கும், சந்தர்ப்பம் கிடைக்காது.
சந்தர்ப்பம் என்பது சூரியனுடைய நிலையை பொறுத்தான் சந்தர்ப்பம். வாழ்வில் உச்சத்தை அடைவதற்கு சந்தர்ப்பம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத நம்ம முடிவு செய்ய முடியும். இப்போ நம்ம கைரேகையை பொறுத்தளவு சூரிய ரேகை இருந்துருச்சுன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். சூரிய ரேகை இல்லை சார் அப்படின்னா இந்த மாதிரி கை நல்லா இருக்கு சார் அப்படின்னா என்ன நடக்கும்? கஷ்டப்பட்டு வாழ்க்கையில நல்லா இருப்பாங்க, சந்தோஷம், பொருள், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் நல்லாவே இருக்கும். இருந்தாலும் ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங் கிடைக்குமா, ஒரு தொழில் அமையுமா, நல்ல வருமானம் வருமா, எப்பவுமே பிரச்சனை இல்லாம நல்லா இருக்குமா? சந்தர்ப்பம் கிடைக்க வேண்டும். அந்த உயரத்துக்கு வரத்துக்கு நல்ல அறிவு இருக்கு, நல்ல திறமை இருக்கு, நல்ல புத்திசாலித்தனம் இருக்கு, நல்லா படிச்சிருக்காங்க, நல்ல ஒரு நல்ல ஒரு பதவி கிடைக்கல, அந்த சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. அந்த சந்தர்ப்பம் தான் சூரியன். நம்ம ஜாதகத்தை பொறுத்தளவு சூரியன் நல்ல நிலைமையில் இருப்பவர்கள் வாழ்வில் உச்சத்தில் இருப்பார்கள். நல்லா உங்க ஜாதகத்தை நல்லா உத்து பாருங்க. சூரியன் வந்து ஒன்பது பத்து பதினொன்று இல்லைன்னா ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம். அதே மாதிரி நாலாம் இடத்துல சந்திரன் இருந்தா கூட நல்லது, சிறப்பாக வந்துருவாங்க. பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது திக்பலத்துக்கு நல்ல சிறப்பான உயர்வாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இங்க பொறுத்தளவு நம்ம கையை பொறுத்தளவு சந்திர அதாவது நம்ம சூரிய ரேகை எப்பொழுது வருகிறதோ அப்பதான் சந்தர்ப்பம் கிடைக்கும் சார். இப்ப சூரிய ரேகை ஒருத்தருக்கு இருதய ரேகையிலேருந்து சூரிய ரேகை ஆரம்பிக்குது, அதுவும் நல்லா இருக்கணும். ஒரு சில பேருக்கு அதுவும் லைட்டா இருக்கும். அப்படிங்கும்போது கஷ்டப்பட்டே வாழ்வை வாழ்க்கை ஜீவனம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலதான் இவருடைய வாழ்க்கை உச்சத்தை அடையும். அதுக்குன்னு சம்பாதிக்காம இருக்க மாட்டாங்க, பொருள் வராம இருக்காது, வாழ்க்கையில நல்லா சந்தோஷமா இருக்கிறது எல்லாமே இருப்பாங்க. ஆனா வாழ்க்கையில் உச்ச வெற்றி, உச்சபட்ச வெற்றி, உலக புகழ் அடைய வேண்டும் என்றால் ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலதான் இந்த முயற்சி நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த சூரிய ரேகை இருக்கு பாத்தீங்களா, இது கீழே இருந்து இப்படி ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுங்க. கீழே கங்கண ரேகை இருக்குல்ல, கங்கண ரேகையில இருந்து சூரிய ரேகை வந்துருச்சு சார், விதி ரேகையும் இருக்கு. அப்படிங்கும்போது இவங்க பிறக்கும் போதுல இருந்தே கோடீஸ்வரங்களா இருப்பாங்க, பிறக்கும் போதுல இருந்து அவங்க முன்னோர்கள் சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். எவ்வளவு தூரம் அந்த சூரிய ரேகை இருக்குதோ அப்பதான் அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும். ஒருத்தங்களுக்கு பணம் சம்பாரிச்சு வச்சிருப்பாங்க, அந்த சந்தர்ப்பம் நல்லா இருக்கும். அப்ப ஒரு சில பேருக்கு புத்தி ரேகையில இருந்து ஆரம்பிக்குது. அப்ப முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும். வாழ்க்கையில முன்னுக்கு வரத்துக்கு, உச்சத்தை அடைவதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கும். வாழ்க்கையில நல்ல அறிவு இருக்கு, நல்லா படிச்சிருப்பாங்க, நல்ல திறமை இருக்கும், கையும் நல்லா செந்தாமரை இதழ் மாதிரி இருக்கும், குரு மேடும் நல்லா இருக்கும், குரு மேட்லையும் இந்த மாதிரி பிளஸ் குறி இருக்கும், இல்ல வேற ரேகை அதிர்ஷ்ட குறிகள் இருக்கும். எல்லாமே இந்த சூரியன் தான் அரச கிரகம். அந்த சூரிய ரேகை வரும் பொழுதுதான் அந்த சந்தர்ப்பமே கிடைக்கும். அது வரைக்கும் பணமும் சம்பாதிப்பாங்க, வாழ்க்கையில சந்தோஷமாவும் இருப்பாங்க. உச்சப்பட்ட அதாவது அளவுக்கு அதிகமாக வெற்றி அடைய வேண்டும், புகழ் அடைய வேண்டும், உலகம் பூரா நம்ம பேர் தெரியணும்னா இந்த சூரிய ரேகை வரணும். இந்த புத்தி ரேகை இருந்து சூரிய ரேகை சூரிய ரேகை ஆரம்பிச்சு போகுது சார். அப்போ உங்களுடைய செயல் மூலமாக வெற்றியை அடைவதற்கு முப்பது வயசுக்கு மேல நல்ல ஒரு பீக்கு, நல்ல உயர்ந்த நிலைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தான் இப்ப சூரிய ரேகை இந்த விதி ரேகையிலேருந்து ஆரம்பிக்குது சார். உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய வேலை மூலமாக, தொழில் மூலமாக வாழ்க்கையில் மிக பெரும் லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி விதி ரேகையும் இருக்கணும். நல்லா புரிஞ்சுங்க. இந்த சந்தர்ப்பம் கிடைக்கணும்னா விதி ரேகையும் இருக்கணும், சூரிய ரேகையும் இருக்கணும். சுக்கிரமேடு நல்லா இருக்கணும், சந்திரமேடு நல்லா இருக்கணும், செவ்வாய் நல்லா இருக்கணும். மிச்ச மேடு இப்போ குருமேடு நல்லா உயர்வா இருந்ததுன்னா அதிகாரமுள்ள ஒரு பொறுப்பு, ஒரு பதவி வந்துருவாங்க. இப்போ இந்த மு முக்கியமாக இந்த சுக்கிரமேடு, சந்திரமேடு, செவ்வாய்மேடு நல்லா இருந்து அதிர்ஷ்ட குறிகள் இருந்து சூரிய ரேகையும் விதி ரேகையும் இருந்துருச்சுன்னா வாழ்க்கையில் உச்சத்தை அடைவதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கும். நிறைய பேர் சந்தர்ப்பம் கிடைக்காமலே சார் எனக்கு நீங்கள் சொல்கிற ரேகையெல்லாம் இருக்குது சார், அது ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது சார்னா அந்த சந்தர்ப்பம் கிடைக்காது. அந்த சந்தர்ப்பம் என்பது சூரிய ரேகை தான். ஒரு சில பேருக்கு இந்த விதி ரேகை, அந்த இறுதி ரேகை நல்லா இருக்கும். இறுதி ரேகையில இப்படி இந்த சனி மேட்டுக்கு வர இடத்துல ரெண்டு கட்டிங் இருக்கும். விதி ரேகை நல்லா இருக்கும், சூரிய ரேகை லைட்டாக தான் இருக்கும். சூரிய ரேகை லைட்டாக தான் இருக்கும், கொஞ்சோண்டு இருக்கும். இந்த இடத்துல கட்டிங் வந்து இந்த இடத்துல இப்படி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஹார்ட் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. குறைஞ்சது ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல இவங்களுக்கு ஹார்ட்டு பிரச்சனை வந்து அந்த ஹார்ட் சர்ஜரி பண்ணுறது, அந்த ஹார்ட்டில் வந்து ஸ்டெம்பு மாதிரி வைக்கிறது, ரத்த குழாய் அடைப்பை எடுப்பு சரி பண்ணுறது, இந்த மாதிரி ஹார்ட் பிரச்சனை வரத்துக்கு கூட சான்சஸ் இருக்குது. கையை பார்த்து வாழ்வில் உயர்வாரா, அந்த சந்தர்ப்பம் கிடைக்குமானா சூரிய மேட்டை பார்க்க வேண்டும், சூரிய ரேகையை பார்க்க வேண்டும். சூரிய ரேகை வரும்பொழுதுதான் வாழ்க்கையில் உயரக்கூடிய உச்சத்தை அடையக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.